தலைப்பு செய்திகள்.
மஹிந்த ரணிலுடன் கூட்டு இல்லை. போக்குவரத்து அபராதங்களுக்கு ஜிஓவி பேயில் கட்டணம். வாக்குச்சீட்டு அச்சிடும் பணி ஆரம்பம். 29 வீதமானோர் பாடசாலைக்கு செல்வதில்லை. இங்கிலாந்து கடற்கரையில் மர்ம உயிரினம்.
இனி விரிவான செய்திகள்.
சஜித், மஹிந்த மற்றும் ரணில் இணையவுள்ளதாக வெளியாகும் செய்தி அப்பட்டமான பொய்யாகும். ஐக்கிய மக்கள் சக்திக்கு யாருடனும் சேர வேண்டிய தேவையில்லை. இவ்வருடம் நடைபெறவுள்ள உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் ஐக்கிய மக்கள் சக்தி பெறும் வெற்றியை தடுக்க வங்குரோத்து அரசியல் கட்சிகள் ஒன்றிணைந்து பொய்யான செய்திகளை பரப்பி வருவதாக எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். போக்குவரத்து அபராதங்களை கோவ்பேயில் செலுத்துவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக தகவல் தொடர்பாடல் தொழில்நுட்ப பிரிவு தெரிவித்துள்ளது. வாகன சாரதிகளுக்கு நிவாரணம் அளிக்கும் வகையில் பொதுமக்கள் விரைவில் கோவ்பே மூலம் போக்குவரத்து அபராதங்களை செலுத்த முடியும் என்று ICTA-யின் உறுப்பினர் ஹர்ஷ புரசிங்க தெரிவித்துள்ளார். இது தொடர்பான அடிப்படை பயணிகள் ICTA-யில் பூர்த்தி செய்யப்பட்டுள்ளதாகவும் விரைவில் ஒரு ஒப்பந்தம் கையெழுத்தப்பட உள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. விரைவில் ஒரு ஒப்பந்தம் கையெழுத்திடப்பட உள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. கோபே என்பது வரிகள், அபராதங்கள், பயன்பாட்டு கட்டணங்கள் மற்றும் கல்வி கட்டணங்கள் போன்ற அரசு தொடர்பான சேவைகளுக்காக புதிதாக அறிமுகப்படுத்தப்பட்ட அதிகாரப்பூர்வ ஆன்லைன் கட்டண தளமாகும். நாட்டில் எதிர்வரும் மே மாதம் 6ஆம் திகதி நடைபெறவுள்ள உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான வாக்குச்சீட்டுகளை அச்சிடும் பணி ஞாயிற்றுக்கிழமை முதல் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணைக்குழுவின் தவிசாளர் RMAL Ratnayake தெரிவித்துள்ளார். மாவட்ட செயலகங்களிலிருந்து பெறப்பட்ட விவரங்களின் அடிப்படையில் நிறுவப்பட்ட நடைமுறையின்படி வாக்குச்சீட்டுகள் அச்சிடுவதற்கு அனுப்பப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். உள்ளூராட்சி தேர்தல் தொடர்பான புகார்களை பதிவு செய்வதை எளிதாக்குவதற்காக தேர்தல் ஆணையம் சனிக்கிழமை புதிய மொபைல் செயலியை அறிமுகப்படுத்தியுள்ளது. தேர்தல் தொடர்பான புகார்களை பொதுமக்கள் விரைவாக சமர்ப்பிக்க EC செயலி உதவுகின்றது. இந்த செயலி மூலம் புகார்களை அளிக்கலாம். மேலும் பயனர்கள் தங்கள் புகார்களின் நிலையை கண்காணிக்கலாம். இந்த செயலி பயனர்கள் தங்கள் கூற்றுக்களை ஆதரிக்க வீடியோ மற்றும் புகைப்பட ஆதாரங்களை சமர்ப்பிக்கவும் அனுமதிக்கப்படுகிறது என்று தலைவர் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார்.
2024ஆம் ஆண்டிற்கான உலகளாவிய பாடசாலை சார்ந்த மாணவர் சுகாதார கணக்கெடுப்பின்படி இலங்கையில் உள்ள 3.5 மில்லியன் இளம் பருவத்தினர் 71% பாடசாலைக்கு செல்கின்றனர். அதே நேரத்தில் 29% பாடசாலைக்கு செல்வதில்லை என குறிப்பிடப்பட்டுள்ளது. 13 முதல் 17 வயதுக்குட்பட்ட எடை குறைந்த மாணவர்களின் சதவீதம் 21.4 ஆகும் என்றும் அதிக எடை கொண்டவர்களின் சதவீதம் 12.1 என்றும் அறிக்கை காட்டுகின்றது. பாலினம் மற்றும் வயதின் அடிப்படையில் 1 அல்லது 2 சிகரெட்டுகளை புகைக்க முயற்சித்த அல்லது பரிசோதித்த மாணவர்களின் சதவீதம் 12.8% என்றும் அறிக்கை சுட்டிக்காட்டுகின்றது. மேலும் 22.4% மாணவர்கள் தனிமையை உணர்ந்ததாக அறிக்கை வெளிப்படுத்தியுள்ளது. 11.9% பதற்றம் காரணமாக தூங்குவதில் சிரமப்படுகிறார்கள். மேலும் 18% மன அழுத்தத்தால் பாதிக்கப்படுகின்றனர். மேலும் 7.5% நெருங்கிய நண்பர்கள் இல்லை. கூடுதலாக 62.6% பாடசாலை நாட்களில் 8 மணி நேரத்திற்கும் குறைவாக தூங்குவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கிழக்கு மாகாண பொதுமக்களின் வேண்டுகோளை ஏற்று மட்டக்களப்பு கொழும்பு இடையிலான புகையிரத சேவை அட்டவணைகளில் மீண்டும் நேரமாற்றம் செய்யப்பட்டுள்ளது. கிழக்கு மாகாணத்திற்கான ரயில் சேவைகளில் தொடர்ச்சியாக காட்டு யானைகள் விபத்துக்குள்ளாகி வருவதை தடுக்கும் நோக்கில் கடந்த 7ஆம் திகதி முதல் நேர மாற்றம் மேற்கொள்ளப்பட்டிருந்தது. பயணத்தின் போது காணப்படுகின்ற விடயங்களையும் பொதுமக்கள் முகம் கொடுத்த சிரமங்களையும் பிரதி அமைச்சர் அருண் ஹேமச்சந்திர கவனத்திற்கு கொண்டு வரப்பட்டுள்ளது. திங்கட்கிழமை முதல் புதிய நேர அட்டவணையின்படி புகையிரத பயணங்கள் மேற்கொள்ளப்பட உள்ளன. அதிகாலை 1:30 மணிக்கு மட்டக்களப்பிலிருந்து புறப்படும் புலத்திசி காலை 9:01 மணிக்கு கொழும்பு கோட்டையை சென்றடையும். கொழும்பிலிருந்து மாலை 3:15 புறப்படும் புலத்திசி இரவு 10:38 மணிக்கு மட்டக்களப்பை வந்தடையும். இரவு 7:40 மட்டக்களப்பிலிருந்து புறப்படும் மீனகயா அதிகாலை 4:16 மணிக்கு கொழும்பு சென்றடையும். இரவு 11 மணிக்கு கொழும்பிலிருந்து புறப்படும் மீனகயா காலை 6:45 மணிக்கு மட்டக்களப்பை வந்தடையும். காலை 6:10 மட்டக்களப்பிலிருந்து புறப்படும் உதயதேவி மாலை 3 மணிக்கு கொழும்பை சென்றடையும். காலை 6:05 கொழும்பிலிருந்து புறப்படும் உதயதேவி மாலை 3 மணிக்கு மட்டக்களப்பை வந்தடையும். ரஷ்யா உக்ரைன் இடையே நடக்கும் போரை முடிவுக்கு கொண்டு வரும் வகையில் அமெரிக்கா மற்றும் ரஷ்ய அதிகாரிகளுக்கு இடையேயான பேச்சுவார்த்தைகள் சவுதி அரேபியாவில் நடைபெற்று வருகின்றன. அமெரிக்க அதிபராக பதவியேற்றுள்ள டொனால்ட் ட்ரம்ப் ரஷ்ய அதிபர் புட்டினுடன் பேச்சு நடத்தி போரை முடிவுக்கு கொண்டு வர தீவிர நடவடிக்கை எடுத்து வருகின்றார். அமெரிக்கா மற்றும் ரஷ்யாவை சேர்ந்த அதிகாரிகள் இந்த விவகாரம் குறித்து மேற்காசிய நாடான சவுதி அரேபியாவில் பேச்சுவார்த்தை நடத்தினர். அப்போது 30 நாள் இடைக்கால போர் நிறுத்தத்திற்கு உக்ரைன் ஒப்புதல் அளித்துள்ளது. இது குறித்து ரஷ்யா அமெரிக்காவுடன் பேச்சுவார்த்தை நடத்த விரும்புவதாக தெரிவித்திருந்தது.
இந்நிலையில் உக்ரைனில் அமைதி ஒப்பந்தம் குறித்து அமெரிக்கா மற்றும் ரஷ்ய அதிகாரிகளுக்கு இடையேயான பேச்சுவார்த்தைகள் சவுதி அரேபியாவில் நடைபெற்று வருகின்றன. எரிசக்தி உட்கட்டமைப்பு மீதான தாக்குதல்களை முடிவுக்கு கொண்டு வருதல் உள்ளிட்டதை குறித்து இதில் ஆலோசிக்கப்பட்டது. திண்டுக்கல் மாவட்டம் வடமதுரையில் நேற்று காலை 10:04 மணிக்கு பயங்கர வெடிசத்தம் கேட்டுள்ளது. பல இடங்களில் அதிர்வும் உணரப்பட்டுள்ளது. திண்டுக்கல் மாவட்டம் வடமதுரை, வேடசந்தூர், நத்தம், சாணர்பட்டி பகுதிகளில் 6 ஆண்டுகளாக அவ்வப்போது அரை கிலோமீட்டர் தூரத்திற்குள் பலத்த வெடிச்சத்தம் கேட்பதாக பொதுமக்கள் தெரிவித்து வருகின்றனர். அவரவர் இருக்கும் இடத்திலிருந்து அரை கிலோமீட்டர் தூரத்தில் பலத்த வெடிச்சத்தம் கேட்பது போலவே உள்ளது. ஒவ்வொரு முறையும் வெடிச்சத்தத்திற்கு பின்னர் வெவ்வேறு பகுதிகளில் வசிப்போரிடம் விசாரிக்கும் போது வெடிச்சத்தம் நீண்ட தூரத்திற்கு கேட்கின்றது என்கின்றார்கள். இந்த மர்ம சத்தம் இப்பகுதியில் கடந்த சில ஆண்டுகளாக தொடர்ந்தும் கேட்டு வருகின்றது. பலத்த ஒலியுடன் வெடிச்சத்தமும் அதிர்வும் இருப்பதாக பொதுமக்கள் புகார் கூறுவதும் அதிகாரிகள் சென்று விசாரணை நடத்துவதும் வழக்கமாக தொடர்ந்து நடைபெறுகின்றது. தொடரும் இந்த வெடிச்சத்தம் பொதுமக்கள் மத்தியில் கடும் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. இங்கிலாந்தின் கடற்கரையில் நடந்து சென்ற போது மணல் பரப்பிலிருந்து எலும்புக்கூடு போன்ற உருவத்தை கண்டு அதிர்ச்சி அடைந்துள்ளனர். இது குறித்து நியூயார்க் போஸ்ட் வெளியிட்டுள்ள தகவலின்படி கடந்த மார்ச் 10ஆம் திகதி பவுலா மற்றும் டேவ் ரீகன் இங்கிலாந்தின் கென்ட் பகுதியில் உள்ள கடற்கரைக்கு சென்றுள்ளனர். அங்கு தேவதை போன்ற எலும்புக்கூடு இருப்பதாக கண்டு அதனை புகைப்படம் எடுத்து சமூக வலைதளங்களில் பதிவிட்டனர். புகைப்படங்களின்படி மணலில் புதைந்து கடற்பாசியால் சூழப்பட்ட மர்ம உயிரினம் காணப்படுகின்றது. இது ஒரு மீனின் வால் மற்றும் வேற்று கிரக வாசி போன்ற உயிரினத்தின் உடல் மற்றும் தலையுடன் காட்சி அளிக்கின்றது. இது என்னவென்று என்னால் சொல்ல முடியாது, அது மிகவும் விசித்திரமான விடயம் என்று பவுலா ரீகன் தனது எக்ஸ் தள பதிவில் குறிப்பிட்டுள்ளார். கடற்பகுதியில் விசித்திர தோற்றமுடைய பொருள் பொதுமக்களை குழப்பத்தில் ஆழ்த்தியுள்ளது. இது முதல் முறை அல்ல. கடந்த மாதம் ரஷ்ய மீனவர் கடலில் ஆழத்திலிருந்து ஒரு விசித்திரமான இதுவரை கண்டிராத உயிரினத்தை பிடித்தார். இது சமூக ஊடகங்களில் மக்களை குழப்பத்தில் ஆழ்த்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
வரலாற்றில் இன்று.
1954 தொண்டைமானாறு பகுதியைச் சேர்ந்த நவரத்னசாமி 32 மைல் நீளமான பாக்கு நீரிணையை வல்வெட்டித்துறையில் இருந்து தென்னிந்தியாவின் கோடிக்கரைக்கு முதன் முதலாக நீந்தி கடந்தார். 1957 மேற்கு Germany, France, Italy, Belgium, Netherlands, Luxembourg ஆகிய உறுப்பு நாடுகளாக கொண்ட ஐரோப்பிய பொருளாதார சமூகம் உருவாக்கப்பட்டது.
1992 சோவியத் விண்வெளி வீரர் ஒருவர் மீர் விண்வெளி நிலையத்தில் 10 மாதங்கள் தரித்துவிட்டு பூமி திரும்பினார். 1996 மாட்டு பித்த நோய் காரணமாக பிரித்தானிய மாட்டிறைச்சி மற்றும் அதன் துணைப் பொருட்களின் ஏற்றுமதிக்கு ஐரோப்பிய ஒன்றியம் தடை விதித்தது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணவும். மேலதிக செய்திகளை தமிழ்த்தாய் இணையதளத்தில் பார்வையிடலாம்.